Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சவுந்தரபாண்டிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்ச உடனே அவங்க வந்து நிற்கிறாங்க. சிவபாலன் நீ ஏன்டா இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு எது சரின்னு பட்டுச்சோ அதுதான்ப்பா செய்ய முடியும். உன் பேச்செல்லாம் கேட்கணும்னு அவசியமே இல்லை. நான் என்னடா உன்கிட்ட கேட்டேன், என் பிள்ளையா நான் உனக்கு 10,000 20,000 தரேன், நீ ஏதாவது இடக்கு முடக்கா வந்து செய்வன் தான் டூருக்கெல்லாம் வந்து போயிட்டு வான்னு சொல்லி காசு கொடுக்கலான்னு என் மூஞ்சில் கறி அப்பிட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது நல்லா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வைஜெயந்தி, நான் தான் படித்து படித்து சொன்னேன்ல உங்கள் வீட்டுக்காரங்களை யாரையுமே நம்பக்கூடாதுன்னு. நானும் என்ன பண்ணுறது மேடம், நம்பி ஏமாந்து போயிட்டேன். சிவபாலா உனக்கு வீரா தேவையே இல்லை, அதை சொல்ல நீ யார்? நான் அந்த காலத்துலேருந்து உன் பேச்சை கேட்டதில்லை, நானாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இந்த முடிவை மாற்றுறதுக்கு இங்கே யாருக்குமே வந்து தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணுன்னா அது வீரா மட்டும்தான் கேட்கணும். வீராவை தவிர இங்கே யாராவது ஏதாவது பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதானோட சண்முகம் வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு இங்கே உன்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நேரம் சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, சும்மானு இருங்க, நான் எதுவும் தெரிஞ்சு செய்யலை, இதுக்கு பின்னாடி வலுவான காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. பாக்கியம்லேருந்து எல்லாரும் சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சரிடா அவன் தான் முறை பையனாச்சே, நான் தான் அப்பையிலேருந்து சொன்னேன், சூடாமணி என்ன சொன்னாங்க, இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக வந்து நடத்தி வச்சிருவாங்கன்னு தான் சொன்னேன். யாருமே நீங்கள் தான் நம்ப மாட்டேன்ட்டீங்க, சூடாமணியோட ஆசீர்வாதம் இப்போ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது பாக்கியத்துக்கிட்ட வந்து தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. நான் சொன்னபடி நடந்துருச்சு பார்த்தியா, என்னோடய ஆசீர்வாதம் என்றைக்குமே நம்ம பசங்களுக்கு வந்து இருக்கும், இந்த கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சதே நான் தாங்கிற மாதிரி சூடாமணி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. பொண்ணையும் மாப்பிள்ளையும் பத்திரமா வந்து பார்த்துக்க, ஏகப்பட்ட தடையெல்லாம் வரும், அதை எல்லாத்தையும் பொறுமையாக நின்று சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சூடாமணி. ஏலே எனக்கு ஒரு முடிவு சொல்லலை, உன் தங்கச்சிங்களை எல்லாரையும் என் வீட்டுக்கே வந்து மருமகளாக வர வச்சு என் சொத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டல, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி வந்து ஆவேசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் வீடு தேடி வந்து என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. என் தங்கச்சிங்களுக்கு நான் வேற ஒரு கல்யாண ஏற்பாடு தான் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஒன்றும் சொத்து மேலே ஆசைப்பட்டு இங்கெல்லாம் வந்து நிற்கலை. நடந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. இப்போ கூட சரி உன் வீட்டு பசங்க தான் கட்டினா என் வீட்டு பொண்ணுங்களை தான் கட்டுவேன்னு எங்களோட சம்மந்தமே இல்லாமல் என் ரெண்டு தங்கச்சிங்க கழுத்துலேயும் தாலி கட்டினது நீங்கள் தான். நான் தான் வரக்கூடிய கோவத்துக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிக்கணும், எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கேன்ல அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சண்முகம் வந்து ஆவேசமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீரா எதுவாக இருந்தாலும் பேசி முடிவெடுக்கட்டும்டா. வீரா முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம கட்டுப்பட்டு நிற்போம். தேவையில்லாமல் நம்ம இதை பற்றி பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா இது அவங்களோட வாழ்க்கை பிரச்சனை, நீ எதுக்கு வந்து தலையிடுற? இந்த மனுஷன் வந்து ஏதாவது ஒரு புள்ள நல்ல முடிவு எடுத்தால் சுத்தமாக வந்து பிடிக்காது. ஆமாண்டி, நான் வந்து கோடிக்கணக்கெலாம் வந்து சொத்தை வந்து சேர்த்து வச்சுருப்பேன், எல்லாம் இந்த வெறும் பையன் குடும்பத்துக்கு தான் வந்து போகணுமா? மனசில் படுற ஆதங்கள்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. சிவபாலா, என் சொத்துலேருந்து உனக்கு சல்லி பிசா கூட கிடைக்காதுடா. என்னடா எல்லாரும் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். உன் சொத்து மேலே நம்பிக்கைப்பட்டெல்லாம் நான் வந்து தாலி கட்டல, என் மேலே நம்பிக்கை வச்சு தான் நான் தாலி கட்டியிருக்கேன்னு சிவபாலன் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா இங்கே பிரச்சனை வேறு மாதிரி போயிட்டுருக்கு, நீங்கள் என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட பேர் சண்டையும் சச்சரமாக வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நிறுத்துங்கிற மாதிரி வீரா வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அக்காவுக்கு நல்ல விதமாக வந்து வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு, பல போராட்டத்தை கழிச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து ஆதங்கப்பட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரத்தனோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அறிவழகனும் ரத்னாவும் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு போராட்டத்துக்கு அப்புறம் கல்யாணம் வந்து நடந்திருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம எந்த பக்கம் நிற்கிறதுன்னு தெரியலையே, யோசிச்சு தான் நல்ல முடிவாக எடுக்கணும்னு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம பாக்கியம். சண்முகம் என்னடா ஓவரா திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ எப்படிடா வந்து தாலி கட்டின? நான் சொன்னதுனால தானே நீ தாலி கட்டின, நீ செஞ்சா கரெக்டு, இதுவே என் பையன் செஞ்சா தப்பா? அவ்வளோதான் சொல்லிட்டேன், உனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம். என் குடும்பத்துலேருந்து ஒவ்வொரு வாட்டியும் எல்லாரும் விட்டு கொடுத்து இறங்கி போகணும். ஆனால் நீ விட்டு கொடுக்க மாட்டே தானே, உன் தங்கச்சின்னா வசதிங்கிற. நானும் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தா ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நீ சூடாமணியோட பையன்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. என்னோட ஆசை ஆசைன்னு நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ எதையும் பற்றியும் கேட்காம இருக்க. இப்போ உன் திமிருனால ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை இப்படி அந்த இடத்துல வந்து நிற்கணும்னு நினைக்கிறியான்னு சொல்லி பாக்கியம் வந்து கேட்ட கேள்வினால அமைதியாயிட்டாங்க. டேய் அமைதியாயிடுறா, எப்படி என்னால் வந்து அமைதியாக இருக்க முடியும்? சண்முகத்துக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாமே இந்த வீட்டில் வந்து நடக்கணும். ஏண்டா உன் தங்கச்சிங்களுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையா? நீ என்னடா அப்படி நல்லபடியாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுத்த? எனக்கு ஒன்றும் புரியல. முத்துப்பாண்டி எசக்கியும் இப்போ எப்படிடா இருக்காங்க? நீ தப்புன்னு நினச்ச வாழ்க்கை இப்போ எவ்வளோ சூப்பராக வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு எல்லாரும் தானே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அது என்ன தப்பாக போச்சு? என் வீட்டுக்கு வந்தால் என்னமோ வந்து தப்பாயிடும் தப்பாயிடுங்கிறியே, அந்த எண்ணத்தை முதல்ல மாற்று. எதுவாக இருந்தாலும் வீரா வந்து பேசட்டும், சூடாமணி பொண்ணு பேசட்டும். உன் கோவத்தினால தான் வீராவோட வாழ்க்கையும் ரத்னாவோட வாழ்க்கையும் அந்த இடத்துல நிற்க நான் விரும்ப மாட்டேன். சூடாமணி இருந்திருந்தா என்ன செஞ்சுருப்பாங்களோ அதுதான் இங்கே நடக்க போகுது. எங்கள் அண்ணியோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குது, அதனால தான் நான் ஆசைப்பட்டது நடந்திருக்கு. எல்லாம் நீ ஆசைப்பட்டது சிவபாலன் மனசை மாற்றி பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்குது, எங்கள் அம்மா சொன்னாங்க அம்மா சொன்னாங்கன்னு ஒவ்வொரு வாட்டி பழி போடுறியா? நீ பேசவே கூடாது, என்னடா பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி சண்முகம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீ செஞ்சால் கரெக்டு, மற்றவங்க செஞ்சால் தப்பா அப்படின்னு சொன்னோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல.
ஏண்டி வீரா, நல்லபடியாக ஒரு முடிவெடு. நீ முடிவெடுக்கிறதுனால தான் ரத்னாவோட வாழ்க்கையும் இதில் அடங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பாக்கியமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஸ்தானத்திலேருந்து இப்போ என்ன ஒரு தங்கச்சியை மாப்பிள்ளை வீட்டில் விட்டுட்டு இன்னொரு தங்கச்சியை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா, இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து தப்புன்னு தோணலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாக்கியம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அம்மா நீ கேட்டதெல்லாம் கரெக்டு தாம்மா, நீ கேளுமா, நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா சிவபாலனை செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. ஆரம்பத்திலேயே நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருந்தா சரிங்கிற மாதிரி கூட நான் சொல்லியிருப்பேன். ஆனால் கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டல, எங்கள் அக்காக்காவை தான் பார்க்க வேண்டியதாக போச்சுன்னு அந்த இடத்துல வீரலட்சுமி சிவபாலன் மேலே செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்ன சிவபாலா, பின்னாடியிலேருந்து பேசிட்டேன்னா நான் விட்டுருவேன்னு நினைக்கிறியா? அம்மா தள்ளுமா, அப்படி என்ன தான் இவர் பண்ணுறாருன்னு நானும் பார்த்துட்றேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ வீரா என்னோட மனைவி, அவளை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. விருப்பம் இருக்கா இல்லையான்னு வீராவை கேட்டு சொல்ல சொல்லுங்கள். அவள் பேச்சு தான் எனக்கு முக்கியம். நான் ஒன்றும் மற்றவங்க பேச்செல்லாம் கேட்கணுன்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையில்லை. என் மனசுக்கு சரின்னு பட்டுச்சு, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. சரி, என் தங்கச்சி எப்போதும் எனக்கு ஆதரவாக தான் முடிவெடுப்பாங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது நம்ம அக்காவோட வாழ்க்கை சமாச்சாரம், அதுக்கு நம்மளோட முடிவு தான் ரொம்ப முக்கியமான முடிவு அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நான் அத்தை வீட்டுக்கே போகிறேங்கிற மாதிரி சண்முகத்துக்கிட்ட வீரலட்சுமி வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னோட தங்கச்சிங்கெல்லாம் என் பேச்சை தான் கேட்கணும்னு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வீரா நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கௌதம் வந்து தப்பாக பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆரம்பத்திலே காதல் இருந்திருக்கு, நான் தான் வந்து நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு கௌதம் அவங்க நியாயம் கேட்குறாங்க. உன் கடையில் 2 மாதம் வேலை பார்த்தேன்ல, அப்பயே வந்து சொல்லியிருக்க வேண்டியதானே, பொருளும் ஜாமானும் விலை தெரிஞ்சாதான் உன் தங்கச்சியை எனக்கு கொடுப்பேன்னு சொன்னேன், எல்லாமே எனக்கு தெரியும், இப்போ நீ என்னையா சொல்கிற அப்படின்னு கௌதம் வந்து கத்துறாங்க.